வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நீங்கள் இப்படியெல்லாம் தில்லுமுள்ளு செய்வீங்க தெரிந்துதான் இப்படி செய்தேன் என்று ஸ்டாலினுக்கு எதிராக இபிஎஸ்ஸின் பேச்சு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது ஸ்டாலின் ஆட்சியில் நடந்த இருபத்தைந்து காவல் மரணங்களும் அப்படிப்பட்டான மனித உரிமை மீறலும் இதனை தேசிய மனித உரிமை ஆணையம் முன்வந்து விசாரிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது இது தொடர்பாகத்தான் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்ட எக்ஸ் தளத்தில் திருவனந்தபுரம் காவல் மரணத்தில் உயிரிழந்த அஜித் குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் குறித்த செய்திகளும் தலை முதல் உள்ளங்கால் வரை பதினெட்டு காயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்துதான் கழுத்து பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள பெரு அழுத்தம் காரணமாகவே அவர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறதா. இது முழுக்க முழுக்க மு க ஸ்டாலின் அவர்களின் அரசியலில் காவல்துறை அராஜகத்தால் நடந்த கொலை என்றும் ஸ்டாலின் ஆட்சியில் கடந்த இருபத்தைந்து காவல் மரணங்கள் அப்படிப்பட்டவன மனித உரிமை மீறலும் தேசிய மனித உரிமை ஆணையம் முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் அஜித்குமாரின் உயிரிழந்ததற்கு காரணம் வலிப்பு என எஃப்ஐஆரில் பதிவு செய்துள்ளதாம். அரசின் காவல்துறை தேவையும் எல்லாம் இல்லை. விக்னேஷ் லாக்அப் மரணத்தின் போது ஸ்டாலின் கூட எந்த பச்சை பொய்யையும் சட்டப்பேரவையில் கூச்சமின்றி சொன்னாரே, பொய்யை அப்படியே அஜித்குமாருக்கும் மீண்டும் சொல்கிறாரே என்றுதான் அவள் கண்டனம் தெரிவித்துள்ளார். மட்டுமன்றி நீங்கள் இப்படியெல்லாம் தில்லுமுழு செய்வீர்கள் என தெரிந்துதான் தனது அறிவித்தலின்படி மாவட்ட கழக செயலாளர் அனைவருமே ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார் பாதையை ஏந்தி நீதிக்கான குரலையும் கொடுத்து வருகிறாராம். நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளையும் இச்சம்பவம் ஏற்படுத்தியுள்ளதாம். பதில் சொல்ல வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவர் கண்டனமாக தெரிவித்துள்ளாராம். கூட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது சிபிசிஐடி கூட மாற்றுகிறோம் என்று உங்கள் நாடகங்களை சில ஊடகங்களும் நம்பலாம், ஆனால் மக்களும் சரி நாங்களும் சரி துளியூட அதை நம்ப மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளாராம். அது மட்டுமன்றி தமிழ்நாட்டு மக்கள் போலீசின் எஃப்ஐஆர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும், எனவே இந்த வழக்கை சிபிஐக்கு கட்டாயம் மாற்ற வேண்டும் என்றும் சிபிஐ வந்து விசாரித்து உண்மையான விவரத்தை தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளாராம். இக்கொலைக்கு பின்னணி யார் எவர், காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர் முழு பொறுப்பேற்று பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளாராம். காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை கண்டிப்பாக சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துள்ளோம். நன்றி, வணக்கம்.